Hi friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசி பாயசம் செய்ய போகிறோம். அது செய்யறதுக்கு அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அந்த கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடுறேன். இதுலயே முந்திரி பருப்பு நம்ம வறுக்க போகிறோம். முந்திரி பருப்பு நம்மளோட தேவைக்கும் விருப்பத்திற்கும் ஏற்றாற் போல நீங்கள் கூடுதலாவோ இல்லை குறைவாவோ சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு அரை கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு இதில் சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி பாயாசம் பல விதமாக செய்யலாம். ஏன் நம்ம சேனல்லையே வேற விதமாக கூட இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்க, உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். முந்திரி பருப்பு இது போல கோல்டன் கலர்ல வர ஆரம்பிக்கிற அந்த சமயத்துல நீங்க திராட்சை சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லயே திராட்சை நல்லா பலூன் மாதிரி வந்துடும். நீங்க அப்படியே சூடு ஆன் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா கருகி போயிடும். கருகிறதுக்கு முன்னாடி எடுத்துருங்க. இந்த பொருள் கருகிடுச்சுன்னா நம்மளோட பாயசத்தோட டேஸ்டே போயிடும். இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு அதுல இருக்க நெய்யிலேயே 200 கிராம் அளவுள்ள ஜவ்வரிசியை இதை சேர்த்துக்கலாம். இது நைலான் ஜவ்வரிசி இல்லை, மாவு ஜவ்வரிசி தான். நீங்க மாவு ஜவ்வரிசியை இது போல நெய்யில வறுத்துட்டு payasam சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். payasam சாப்பிட்ற எல்லாருமே கூட ஒரு கிளாஸ் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நல்லா தீயை குறைச்சி வச்சு நிதானமாக கைவிடாம வறுத்து எடுக்கணும். ஜவ்வரிசி மேலே மாவு மாவாக இருக்கும், அது அப்படியே கலர் மாறி வரும். அந்த சமயத்தில் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த உடனே நீங்கள் தீயை கூடுதலாக வச்சிருங்க. தீ நல்லா ஃபுல்லாகவே வச்சிடலாம். இது போல் இது சல சல சலன்னு கொதிக்கட்டும். தண்ணியோட அளவு இவ்வளவு தான் அப்படிங்கிறதுல ஜவ்வரிசி நல்லா ஃப்ரீயாக சுற்றி வரணும், வேகணும். அதற்கேற்றாற் போல் நீங்கள் 1 லிட்டரோ இல்லை 3/4 லிட்டரோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஜவ்வரிசி ஒரு பாதி அளவு வெந்த அந்த சமயத்தில் அந்த தண்ணியை இருத்து இது போல் வடிகட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் சாதாரண தண்ணி, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசி இந்த தண்ணியில் வேக போகுது. இப்போ பார்த்தா தெரியும், அந்த சென்டரில் மாவு மாதிரி அப்படியே இருக்கு இல்லைங்களா, இது நல்லா கண்ணாடி பதத்தில் குண்டு குண்டா ஜவ்வரிசி வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம இதை மிதமான தீயில வச்சு வேக வைக்க போகிறோம். 3 ஏலக்காவை இடிச்சு எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பொடி செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அதை கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ முன்னாடியோட தண்ணி நல்லா சுருங்கி வந்திருக்கு. ஜவ்வரிசியும் ஓரளவு சைஸ் பெருசாகி வெந்து வருது. ஜவ்வரிசி இப்போ ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நல்லா திக்காக காய்ச்சின பாலை எடுத்து இதில் சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு 3/4 லிட்டர் அளவுக்கு ஏற்கனவே திக்காக காய்ச்சி வச்சுருந்த பாலை தான் சேர்க்கிறேன். சூடான பால் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. பால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கூட எடுத்து சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம அப்போ தான் சேர்க்க போகிறோம்னாலும் இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் நல்லா திக்காக காய்ச்சிட்டு அந்த பாலை எடுத்து இதில் சேர்த்துருங்க. பால்லையே ஜவ்வரிசி நல்லா வெந்து வரணும். ஏற்கனவே அது முக்கால் அளவு வெந்துருச்சு. இப்போ பாலோடு சேர்ந்து நல்லா இது போல் க்ரீமியாக வெந்து வரும். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிற சமயத்தில் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஜவ்வரிசி எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு கற்கண்டு நான் சேர்த்துருக்கேன். கற்கண்டுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை சாதாரண வெள்ளை சர்க்கரை இது போல் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த கற்கண்டோ இல்லை கட்டி கற்கண்டை நீங்கள் பவுடராக மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்தாலோ அதனோட டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளவு டேஸ்டான payasam இது. இப்போ அந்த கற்கண்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து கலந்து விடலாம். எப்பொழுதுமே சர்க்கரையோ இல்லை இனிப்போ சேர்த்த உடனே கொஞ்சம் இலகலாக வரும். இந்த சமயத்தில் இதில் 50 ml அளவுள்ள கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்க்கறது ஆப்ஷனல் தான். ஆனால் கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்தா ஒரு ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். வீட்டில் இருந்ததுன்னா சேருங்க, இல்லை நம்ம வந்து ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு செய்கிறோம் அப்படிங்கிற சமயத்தில் சேருங்க. இதுக்கு 50 mlக்கு பதிலாக 100 ml கூட சேர்க்கலாம். அந்த டேஸ்ட் இன்னும் தூக்கலாக இருக்கும். அதற்கேற்றாற் போல் நீங்கள் சேர்க்கிற இனிப்பை குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா முழுமையாக வெந்துருச்சு பாருங்க. சென்டர்ல அந்த மாவு மாதிரி வெள்ளையான பகுதியே இல்லை. இந்த சமயத்துல நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா முந்திரி திராட்சை, அதை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். கலந்து விட்டுட்டு நீங்கள் உடனே வேறொரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா இதே இலைகளோடு இருக்கும். ஆறின பிறகும் இதே பாத்திரத்தில் வச்சிருந்தீங்கன்னா ஹீட்டில் வந்து கொஞ்சம் அப்படியே திக்காக மாறிடும். நீங்கள் ஸ்பூனில் தான் எடுத்து சாப்பிடணும். சப்போஸ் பாலோட அளவு சரியாக தெரியாமல் நீங்கள் குறைவாக ஊற்றிட்டீங்க அப்படிங்கிற சமயத்துலேயும் payasam கட்டி ஆகிடும். இது போல் இலகலாக இருக்காது. அப்படி கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கூடுதலாக ஒரு டம்ளர் இல்லை 1.5 டம்ளர் அளவு நல்லா திக்காக காய்ச்சின பாலை அதில் சேர்த்து கலந்து விட்டீங்கன்னா சரியாயிடும். ஆனால் நீங்கள் எவ்வளவு பால் சேர்க்கிறீங்களோ அதற்கு ஏற்றாற் போல் சர்க்கரையும் இதில் சேர்த்துக்கணும். நீங்கள் இது போல் ஒரு மெத்தடில் payasam செய்யும் பொழுது ஆறின பிறகு கூட இதே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சில சமயம் கடையில் வாங்குற மாவு ஜவ்வரிசி அப்படியே பவுடர் மாதிரி ஆகிடும், அப்படியே குழஞ்சு போயிடும் பாயசத்தில். அது வந்து ஒரு கஞ்சி மாதிரி ஆகிடும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நாம ஜவ்வரிசியை வறுத்துட்டு வேக வச்சு தண்ணியை வடிகட்டி செய்கிறோம். அந்த ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை நம்ம இருக்கலன்னா அந்த கஞ்சி மாதிரி தண்ணி அதுலேயே இருக்கும். payasam நல்லா டேஸ்ட்டாக வராது. நிறைய பேர் ஃபங்க்ஷன்ஸில் சாப்பிட்ருப்பீங்க, அந்த பாயசத்தோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கே, அப்படியே டேஸ்ட் நாக்குலேயே நிற்கிதே அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், உண்மையிலேயே அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது போல் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you friends.